Hello viewers, Mahanadi new promo Kaveri வந்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு வராங்க. அது விஜயோடைய ஃப்ரெண்டோடைய கம்பெனி தான் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண வர்றது. உடனே அவங்க ஃப்ரெண்டு விஜய் கால் பண்ணிட்டே, உன்னோட மிஸ்ஸஸ் இங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்திருக்காங்கன்றாங்க. அப்படியா, சரிடா, நான் சொல்கிற மாதிரி பண்ணி நான் வந்துடுறேன்றாங்க. சரி ஓகேடா அப்படின்வாங்க. அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை கேட்கும்போது மேடம்க்கு எல்லாமே தான் பிரச்சனை அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்திருக்கீங்க, இது என்னுடைய ஃப்ரெண்டோடைய கம்பெனி தான்றாங்க. அப்படின்னா நான் இங்கே இன்டர்வியூ எடுக்க விரும்பலன்றாங்க. என்னடி ஆச்சு காவேரி, எதுக்காக நீ என்னை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நீ இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? தினம் தினம் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் நீ என்ன இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க? என்னுடைய கஷ்டமும் என்னோட ஃபீலிங்ஸும் உனக்கு புரியவே புரியாதான்றாங்க. எனக்கு புரியாது, புரிய அவசியமும் இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நீ இப்படி எல்லாம் பேசாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அப்படியான்றாங்க. உங்கள் வெண்ணிலா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? உங்கள் வெண்ணிலா உங்களை விட்டு போயிட்டாங்களான்றாங்க. போதும் வெண்ணிலா வெண்ணிலா ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? உங்களுக்கு வெண்ணிலா தானே பிடிச்சிருக்கு, என்னன்னா உங்களுக்கு எங்கே பிடிக்கும்ன்றாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதே நீ தான், அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? எனக்கு புரிதோ இல்லையோ எல்லாம் அப்படிப்பட்ட விஷயம் சரியான்றாங்க. நீங்கள் வெண்ணிலா கூட சந்தோஷமா இருங்க, அது போதும். நான் வேணுன்றதெல்லாம் நினைக்காதீங்க. இப்போ என் கூட வாழவே இல்லையா, என் அம்மாவை கஷ்டப்படுத்த விரும்பல, நான் உங்க கூட வாழ மாட்டேன், போறியா அப்படின்னு திட்டிடுறாங்க. அது.